Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. டிவியில் எல்லாத்தையும் வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா சூர்யா வந்து பார்க்கலையா? ஆமாம் சார், அவரால் எப்படி பார்க்க முடியும்னு சொல்லிட்டு அப்படியே வராங்க. என்ன சூர்யா, எல்லாரும் டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நீ பார்க்க வரலையாங்கிற மாதிரி கேட்குறாப்புல அந்த இடத்துல. சரி, உன்னாலையும் பார்க்க முடியாது, உன் மனசுக்கும் கஷ்டமாக தானே இருக்கும், நான் என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்துட்டு உனக்கு நான் தகவல் வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு அதிகாரி மட்டுக்கும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. தேவி அம்மா அங்கே இருக்கிறப்ப என்னால் எப்படி நிம்மதியாக இங்கே இருந்து வேலை பார்க்க முடியும்? நிச்சயம் இங்கேருந்து நான் போய் தான் ஆகணும். இவங்கக்கிட்ட கேட்டால் கண்டிப்பாக வந்து நடக்காது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கம்பியை வளைக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் பார்த்து பக்குவமாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சுற்றி யாரும் வராங்களா இல்லையான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம துர்கா அங்கே இருக்கிறவங்கள்ட்ட வந்து பேசுகிறாங்க. சார், நீங்கள் எங்களுக்காக எதுவும் வந்து செய்ய மாட்டேங்கிறீங்களே, என்னம்மா சொல்கிறீங்க? நீங்களும் ஒரு மிகப்பெரிய இடத்துல தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அது மாதிரிலாம் சொல்லக்கூடாது சார். நீங்கள் பொறுமையாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, என்னோடய அவசரத்துக்கு நீங்கள் சரியாக வந்து வேலை பார்க்க மாட்டேங்கிறீங்க, கொஞ்சம் வேகமாகவும் விரைவாகவும் பார்க்கணும் சார் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ என்ன பண்ணுங்கிறீங்க? நீங்கள் யாரும் எதுவும் பண்ண வேணாம், நான் வரேன், நான் தனியாக இருந்து பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா, இதுக்குன்னு ஒரு டீம் இருக்காங்க, அவங்க தான் அந்த வேலையை வந்து பார்க்கணும், அவங்க ரொம்பவே வந்து காரியத்தை சிறப்பாக வந்து செயல்படுவாங்க. சார், அவர் இன்னும் வர மாட்டேங்கிறாரு, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் பார்த்துக்கிறேன் சார், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நானும் டிபார்ட்மெண்ட்டு சேர்ந்த ஒரு ஆள் தான், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப சூர்யா வந்து யாரும் வரலங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே கம்பியை வளைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. வளைச்ச உடனே அப்படியே அங்கேருந்து வெளியில் வந்துடுறாங்க. இப்போதைக்கு நம்ம துர்கா இருக்கிற இடத்துக்கு போயே ஆகணும், நான் சொல்ல சொல்ல நிச்சயம் துர்கா எதுவாக இருந்தாலும் கரெக்டாக வந்து செய்வா, தேவி அம்மாவும் கண்டிப்பாக வெளியே வந்துடுவாங்க, நம்பிக்கை கிடைக்கும், அதுக்கு கண்டிப்பாக போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த பில்டிங்கை விட்டு வெளில வந்துடுறாங்க. மைதானம் இருக்குது, பக்கத்தில் பெரிய காம்பவுண்டு வால் இருக்குது, இங்கே யாரும் இல்லாதப்போ தானே போய் ஆகணும்னு சொல்லிட்டு மேலேயும் கீழேயும் வந்து சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. லைட்டெல்லாம் வந்து அடிக்குது. அந்த லைட்டே படாத இடத்துக்கு வந்து வேக வேகமாக போயிட்டு அப்படியே அந்த காம்பவுண்டு சுவர் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. நின்னோன்னே டக்குன்னு ஏறி குதிச்சு வெளில வந்துடுறாங்க. ஒரு பக்கம் அந்த அதிகாரியெல்லாம் அப்படியே இன்னொரு வாட்டி வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பொண்ணோட அம்மாவே களத்தில் இறங்குறாங்கன்னு டிவியில் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாத்தியாயா தைரியத்தை, இது மாதிரி தான் தைரியமாக இருக்கணும் சார், அவங்களும் நம்ம டீமை சேர்ந்தவங்க தான். ஓ அப்படியா, சரி சரி, உண்மையிலேயே இந்த விஷயத்தை கேட்டால் சூர்யா ரொம்ப சந்தோஷப்படுவார், நம்ம போய் சொல்லிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு போகலான்னு பார்க்குறாங்க. அந்த இடத்துல போய் பார்த்தா நம்ம சூர்யா அங்கே இல்லை. என்னையா சூர்யா இங்கே இல்லை? சார், அவர் எப்படி இருந்தாலும் பொண்ணை பார்க்குறதுக்கு தான் அங்கே போயிருப்பார். யோ, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்லாம், இப்படியெல்லாம் வந்து பண்ணலாமா? அவர் செஞ்சது எவ்வளோ பெரிய இது தெரியுமா? வாங்கய்யா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே இங்கே எத்தனை பேர் இருக்கீங்க, எல்லாரும் இவ்வளோ அலட்சியமாக இருக்கீங்க, நம்மக்கிட்ட கேட்காம சூர்யா இங்கேருந்து போயிட்டாரு, கொஞ்சமாவது நீங்கள் கவனமாக இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான் எங்கேயாவது சூர்யா இருப்பார் சார், ரொம்ப தூரம் போயிருக்க முடியாது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி வந்து தேடிட்டு இருக்காங்க. சூர்யா அந்த இடத்துல இல்லவே இல்லைங்கிற விஷயத்தை வந்து நல்லாவே தெரிஞ்சுக்கிறாங்க. சூர்யா போன காலடி தடமும் வந்து தெரிஞ்சிருச்சு. காம்பவுண்ட் வரைக்கும் வந்திருக்காரு, நிச்சயம் வெளில வந்து போயிட்டாப்புல. சரி பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு இந்த விஷயம் மட்டும் வெளியே தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் அவ்வளோதான், யாருக்கும் தெரியாமல் திருப்பி நம்ம சூர்யாவை இங்கே கூட்டிகிட்டு வந்துடணும். சார் அவர் வேணும்னு போல சார், பொண்ணு மேலே இருக்கிற பாசத்தினால தான் சார் போயிருக்காரு, அவரை பற்றி நமக்கு தெரியாதா? இதை நீ சொல்லலாம் நான் சொல்லலாம், மூணாவது மனுஷனா எவ்வளோ ஒரு அன்பான கணவர் அன்பான அப்பான்னு சொல்லி சந்தோஷப்படலாம். ஆனால் நம்ம இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், இங்கே இது மாதிரிலாம் வந்து பேசிக்கிறதுக்கே வந்து இடம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவை தேடி அங்கே 4-5 பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம துர்கா இருக்காங்களே, அவங்க குட்டி தேவிட்ட வந்து பேசுகிறாங்க. குட்டி தேவி அம்மா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களை பார்க்கறதுக்கு அம்மாவே வந்துக்கிட்டு இருக்கேன் சரியா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. நீ சரின்னு மட்டும் சொன்னால் போதுங்கிற மாதிரி சொன்னோன்னே ஆல்ரெடி அங்கே ஃபோன்லேருந்து எல்லாம் இருக்கிறனால சரிம்மா நான் இங்கே தைரியமாக தாம்மா இருக்கேன் அப்படின்னு குட்டி தேவியும் சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி சார் நம்ம வேலையை வந்து ஆரம்பிக்கலாமா? இருங்கம்மா, அதுக்கு தானே எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருக்கோம்னு சொல்லி கயிறுலேருந்து எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு கரெக்டாக வந்து செயல்படணும். நீங்கள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிற விஷயத்தெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், அதை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. உங்கள் பொண்ணை பார்த்த உடனே நீங்கள் இந்த ஃபோன் மூலியமாக எங்ககிட்ட தகவல் சொல்லணும், அதுக்கப்புறமேட்டுக்கு எங்கள் ஸ்பெஷல் டீமானது உங்களுக்கு உதவி செய்ய வந்துடுவாங்க, சரிங்களா? சரி சார், எனக்கு ஓகே, புரிஞ்சிருச்சு, அவசரப்படாதீங்க, நிதானமாக இருங்கன்னு சொல்லிட்டு நம்ம தேவியை நோக்கி துர்காவும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. நம்ம சூர்யா இருக்கார்ல, அவர் வேக வேகமாக வந்துட்டு இருக்காரு. தேவியை பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் வராப்புல அந்த இடத்துல. அது பேண்ட்டையும் சட்டையும் வந்து கலரை சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ஆட்டோலேருந்து ஏறுறாங்க. இப்போ எங்கே சார் போகணும் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ டிவியில் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்களே அந்த இடத்துக்கு தான் போகணும், அவங்களோட அப்பா தான் நான், உங்களை மாதிரி யாருக்கும் வரக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்களும் அந்த இடத்துக்கு வந்து விடுறாங்க. இருங்க சார், என் மனைவி இங்கே தான் இருக்கா சார், நான் உங்ககிட்ட எப்படி சார் இந்த மாதிரி நேரத்துலலாம் பணம் வாங்குவேன், அதெல்லாம் ஒன்றும் வேணாம், உங்கள் பொண்ணு எப்படி இருந்தாலும் காப்பாற்றிடலாம் சார், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி அந்த இடத்துல தைரியம் கொடுத்துட்டு அவர் மட்டுக்கும் போக ஆரம்பிச்சிடுறாரு. ஒரு பக்கம் நம்ம சூர்யாவும் அங்கே தான் இருக்காங்க. அந்த இடத்துல இது சில பேருக்கெலாம் வந்து தெரிஞ்சிருது. சார் நீங்கள் உள்ளே இருக்கணும், நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க? என் பொண்ணை வந்து பார்க்குற வரைக்கும் நான் இங்கே இருக்கேன், நான் உதவி செய்ய தான் வந்திருக்கேன், மற்றபடி நான் இங்கேருந்து போகணும்லாம் நான் நினைக்கவே இல்லை சார், இது எல்லாம் தெரியுது, ஆனால் அதுக்குன்னு நீங்கள் இங்கே வரலாமா அப்படின்னு சொல்லும்போது வந்துட்டார், எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிருச்சு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லும்போது சூர்யாவை எல்லாரும் சேர்ந்து பிடிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து அவர், நான் எங்கே சார் போக போகிறேன், இங்கே தானே இருக்கேன், என் குட்டி தேவியை பார்க்க தான் வந்திருக்கேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அவரும் அப்பா தானேயா, விடுங்கய்யா, எங்கேயா போக போகிறாரு அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே அவங்களும் வந்துடுறாங்க.
குட்டி தெய்வியம்மா, நான் அப்பா வந்திருக்கேம்மா. அம்மா உன்னை பார்க்கறதுக்காக வந்துட்டு இருக்காளா? சரி சரிம்மா, தைரியமாக இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம சூர்யா இது எல்லாம் சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.